ஒரு ஸ்டாம்பீடுக்கு முதல்ல தேவை வந்து ஜனத்தொகை. அந்த ஜனத்தொகை அதிகமாக இருந்தாவே அங்கே வந்து தானாகவும் நடக்கலாம், இல்லை செயற்கையாகவும் நடக்கலாம், இல்லை என்ன வேணால் எப்படி வேணால் அது எந்த நேரத்தில் திடீர்னு வந்து ஒரு பட்டாசு டொம்முன்னு அங்கே வெடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். யாரோ ஒருத்தர் பக்கத்து வீட்டிலேருந்து மாடியிலேருந்து ஒரு பட்டாசு வெடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜனத்தொகையில் டப்புன்னு வெடித்த உடனே அவங்க அதை பட்டாசுன்னு நினைக்க மாட்டாங்க, அது குண்டுன்னு கூட நினைப்பாங்க.
வதந்தி அப்படி தானே பரவும். வதந்தியால் ஏற்பட்ட Stampede.
வதந்தியில் ஃபஸ்ட்டு ஒரு பயம், ஃபஸ்ட்டு ஒரு பேனிக். அந்த பேனிக்கில் வதந்தி வதந்தின்றது ஒரு சம்பவம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பரப்பி விட்றது, இல்லை முன்கூட்டியே வதந்தி பரப்புகிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல வந்து என்னென்னா இங்கே வந்து ஏதோ நடக்குது, அங்கே வந்து அடிக்கிறாங்க, லத்தி சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் வதந்தியை தள்ளி விட்டு 4 பேரை தள்ளினீங்கன்னா, நீங்கள் ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்டாம்பீடில் வந்துட்டு ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு 4 பேர் இப்படி தள்ளினாவே போதும், 1000. அதுக்கு தேவை என்னென்னா யாரோ 1-2 பேர் கீழே விழணும். கீழே விழுந்த உடனே பக்கத்தில் இருக்கவங்க வந்து கீழே பார்க்காம அவங்க என்ன பண்ணுவாங்க, கை கால் மாறு தலை நெத்தி எங்கெங்கெல்லாம் அவங்கள காலை வச்சு போக முடியுமோ எல்லாம் நடந்து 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 போய் ஒரு ஈவு இரக்கமற்ற ஒரு செயலாக அது மாறிவிடும். அப்போது இதற்கு வந்து அடிப்படையில் என்னென்னா மனிதர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, இந்த மாதிரி ஒரு பேரிடர் வந்துடும் அப்படின்ற அந்த புரிதல் இல்லாத தன்மை இன்னமும் இந்திய திருநாட்டில் இருக்குது. அதனால தான் வந்து இப்போ சென்னையில் சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குங்க, இப்போ சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூர்லேருந்து அது வந்து 30,000 பேர் கொள்ளளவு கொண்டது. அதில் வந்து அன்றைக்கி வந்து 3 லட்சம் பேருக்கு மேலே வந்தாங்க அந்த விழாவில் பங்கேற்க. அப்போ ஒருத்தர் இருக்க வேண்டிய இடத்துல 10 பேர் போட்டி போடும்போது என்ன ஆகும்னா அங்கே ஒரு அழுத்தம் ஒன்று உருவாகும்.